சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி மூன்றாவது வசனம், புகையிலுள்ள துருத்தியை போலானேன், உமது பிரமாணங்களையோ மறவேன். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம், பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனியுள்ளவனுமாய் இருந்தபடியினால் அவனை அசட்டை பண்ணினான். இந்த வேத பகுதியில் சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் அவர் பிரச்சனைகளின் வழியாக அவர் கடந்து போகிறார். அந்த நேற்றைய தினத்தில் வாசிக்கும்போது எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில், எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று சொல்லி உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது என்று சொல்லி இருக்கிற சொல்லுகிறார். இந்த வேத பகுதியில் இன்றைக்கு வாசி கேட்ட இந்த வேத பகுதியில் புகையில் உள்ள துருத்தியை போலானேன், உமது பிரமாணங்களையோ மறவேன் என்று சொல்லுகிறார். பொதுவாக அந்த காலத்தில் இந்த அடுப்படி வந்து எல்லா வீடுகளிலும் அடுப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடுப்புக்கு போனோம்னா, அந்த அடுப்பு இருக்கிற இடத்துக்கு போனோம்னா என்ன ஆகும்னா, அந்த அடுப்பு இருக்கிற இடத்துல என்ன இருக்கும், கலர் வந்து கருகருன்னு என்ன செய்யும் இருக்கும். இன்றைக்கு வீடுகளில் கேஸ் யூஸ் பண்ணுறதுனால இன்றைக்கு என்ன கிடையாது, அந்த எந்த பிரச்சனையும் கிடையாது, வீடு சுத்தமாக இருக்கும். ஆனால் ஒரு காலத்தில் வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த அடுப்படி பக்கம் என்ன இருக்கும், அந்த அடுப்படி ரொம்ப எப்படி இருக்கும், கருகருன்னு இருக்கும். அது மாத்திரமல்ல, அந்த அடுப்பு எப்படி இருக்கும், ரொம்ப கருகருன்னு ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த வேத பகுதியில் புகையில் உள்ள துருத்தியை போலானேன் என்று சொல்லுகிறார். என்னவென்றால், புகையில் உள்ள துருத்தி என்றால், துருத்தியை பற்றி நமக்கு தெரியும். துருத்தி என்றால் பழைய காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள், பழைய காலத்து ஜனங்கள் உபயோகிக்கக்கூடிய அந்த தண்ணீர் தண்ணீர் அதை வெளியில் போகும்போது தண்ணீர் சுமந்து செல்லக்கூடிய ஒரு பொருள். அவர் சொல்லும்போது புகையில் உள்ள துருத்தியை போலானேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன, அந்த துருத்தியில அந்த புகை பட்டு பட்டு அந்த புகை அந்த துருத்தியில படும்போது அந்த அந்த தண்ணீர் சுமந்து செல்லுகிற அந்த பொருள் என்ன ஆயிரும், ரொம்ப கருத்து போய் அந்த பொருள் என்ன செய்திரும், உபயோகம் இல்லாத ஒரு பொருளாக என்ன செய்திரும், மாறிடும். இவர் சொல்லும்போது என்னுடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய அந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுது, சூழ்நிலையை பார்க்கும்போது நான் எப்படி இருக்கிறேன், புகையில் உள்ள துருத்தியை போலானேன் என்று சொல்லுகிறார். ஏன் இந்த ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் அந்த நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசித்தோம் என்றால், இந்த வேத பகுதியில சங்கீதக்காரனுடைய தாவீதினுடைய முகத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவர் எவ்வளவு அழகானவர் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது அவரை பெலிஸ்தன் அந்த கோலியாத்து தாவீதை பார்த்து சொல்லுகிறார், அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமுமான சிவந்த மேனியுள்ளவனுமாய் இருந்த பண்ணியினால் அவனை அசட்டை பண்ணினான். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் எப்படி இருக்கிறான், சிவந்த மேனியுள்ளவன், நல்ல அழகான நல்ல ஒரு கலர், நல்ல ஒரு கலர் உள்ள ஒரு ஒரு வாலிப ஒரு மகன். ஆனால் இந்த சங்கீதத்துல வாசிக்கும் போது அவர் சொல்லுகிறார், புகையில் உள்ள துருத்தியை போலானேன் என்று சொல்லுகிறார். தன்னுடைய வாழ்க்கையில கடினமான சூழ்நிலையில அந்த கடினமான சூழ்நிலை என்னை என்ன செய்து விட்டது, இந்த அளவுக்கு என்னை என்னை கொண்டு வந்து என்னை நான் என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில நான் இருக்கிறேன் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக விவரிக்கிறார். இப்படி தன்னுடைய கடினமான சூழ்நிலையில அவர் புகையிலுள்ள துருத்தியை போலான மாறினாலும் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உமது பிரமாணங்களையோ மறவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை, ஆனால் நான் என்ன செய்ய மாட்டேன், உம்முடைய வேதத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், மறக்க மாட்டேன் என்று என்ன செய்கிறார், சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான கடினமான சூழ்நிலைகள் வரும் பொழுது, பலவிதமான சூழ்நிலைகள் நம்மை புரட்டி போடும்போது, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும், உமது பிரமாணங்களை மறவாமல் நாம் என்ன செய்யணும், வேதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், வாசிக்க வேண்டும். அநேக அந்த காலத்துல மூதாதையர்களை குறித்து வாசி பார்க்கும் பொழுது மூதாதையர்களுக்கு இல் இல்லாத பிரச்சனை கிடையாது. இந்த இந்த காலத்துல இல்லை, நான் சொல்றது ஒரு முப்பது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிறத சொல்றேன். வயதானவர்கள் இருப்பாங்க. அந்த வயதானவர்கள் எப்பொழுதும் என்ன செய்வாங்கன்னா வேதத்தை வாசித்துக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் வேதத்தை வாசித்து கொண்டே இருக்கிறதுனால அவங்க நன்றாக இருந்திருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. அவர்கள் வேதத்தை வாசிக்கிறதுனால அவங்க வீட்டில் பிரச்சனை குறைஞ்சிருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. பிரச்சனைகள் இருக்கும். நம்ம இந்த காலத்தில் எந்த பிரச்சனையை சந்திக்கிறோமோ அதை விட அவர்கள் நூறு மடங்கு என்ன செய்திருப்பாங்க, பிரச்சனைகளை என்ன செய்திருப்பாங்க, சந்தித்திருப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனைகள் மத்தியிலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வேதத்தை என்ன செய்வாங்க, வாசித்து கொண்டே இருப்பாங்க. அவர்கள் வேதத்தை என்ன செய்வாங்க, வாசித்து கொண்டே இருப்பாங்க. இப்படி வேதத்தை வாசிப்பதை அவர்கள் ஒரு பழக்கமாக என்ன செய்திருக்காங்க, கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் நம்முடைய மூதாதையர்கள் என்ன செய்கிறாங்க, பேசப்படுகிறாங்க. ஆனாலும் இன்றைக்கு பார்க்கும் பொழுது, இன்றைக்கு காணப்படுகிற ஒரு இளம் தலைமுறையை குறித்து நம்ம பார்க்கும்போது, தங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தா அந்த சின்ன பிரச்சனையில அவர்கள் சோர்ந்து போய், அந்த சின்ன பிரச்சனையில அவர்கள் சோர்ந்து போய் வேதத்தை சுமந்தே எத்தனையோ நாட்கள் ஆன ஒரு கூட்டமாக என்ன செய்கிறார்கள், மாறிவிடுகிறார்கள். கடந்த எழுப்புதல் ஆராதனை என்று ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொன்னேன். என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்தில் ஒரு பத்து இளைஞர்கள் ஒரு மிஷினரி பணித்தளத்தில் ஒரு பத்து இளைஞர்கள் என்ன செய்வார்களாம், போய் அந்த கிராமத்தில் போய் அந்த கிராமத்தில் போய் நின்ற உடனே இந்த கிராமத்தில் வியாதி உள்ளவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று சொல்லி கேட்பாங்களாம். கேட்டு அந்த கிராமத்துக்குள்ளே கடந்து சென்று அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீடுகளாக கொண்டு போய் காமிப்பாங்க. இவங்க வியாதியாக இருக்கிறாங்க, இவங்க வியாதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி கிராமத்தார் கூட்டு போய் காமிப்பாங்க. காண்பித்த உடனே அந்த எல்லா வியாதி உள்ளவர்களுடைய வீட்டில் போய் நின்று வல்லமையாய் ஜெபம் பண்ணுவாங்களாம். ஆண்டவரே இந்த வியாதியிலிருந்து எடுத்து போடுங்கன்னு சொல்லி வல்லமையாய் ஜெபம் பண்ணி அந்த பத்து பேரும் நான் இரவு முழுவதும் போராடி ஜெபித்து அப்போ அங்கே வந்து என்ன செய்வாங்க, வல்லமையாய் ஜெபம் பண்ணுவாங்களாம். ஜெபம் பண்ணிட்டு கடைசியில ஒரு இடத்துல வந்து நின்று ஒரு கூட்டம் நடத்துவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய அந்த ஜெபத்தை பார்த்து, அவருடைய அந்த வீடு வீடாய் சென்று வியாதியஸ்தர்களை பார்த்து ஜெபித்ததை பார்த்து கிட்டத்தட்ட அவர்கள் அந்த கூடி முடிக்கும் பொழுது, அந்த எல்லா வீட்டுகளையும் ஜெபம் பண்ணி முடிக்கும் போது ஒரு திரள் கூட்டம் அந்த கூட்டம் கடைசி இடத்துக்கு வந்துருவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, அந்த திரள் கூட்டத்துக்கும் பிரசங்கம் பண்ணுவாங்க, வல்லமையான ஊழியம். அப்போ அதை பார்த்த நம்ம அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயா ரொம்ப வியந்து போயிட்டாங்க. இந்த வாலிப பசங்க இவ்வளவு துடிப்பா இருக்கிறாங்களேன்னு சொல்லி ரொம்ப அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். காரணம், இந்த வாலிப வயசுல பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, இவ்வளவு துடிப்பா இருக்கிறாங்க, இந்த வாலிப வயசுல இவ்வளவு வைராக்கியமா ஊழியம் செய்யறாங்களே, இவருடைய எதிர்கால ஊழியம் எப்படி இருக்கும் என்று சொல்லி அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ கொஞ்ச நாட்கள் கழித்து வருடங்கள் மாறி உருண்டது, கொஞ்சம் வருடங்கள் மாறினது. அப்போ அந்த இடத்துக்கு திரும்ப அந்த பகுதிக்கு வரும்போது இந்த பகுதியில வாலிபர்கள் இருந்தார்களே, அந்த வாலிபர்கள் உலகத்தை அசைக்கிறவர்களாக இருந்தாங்களே, கிராமம் கிராமமாய் சென்று எல்லா கிராமங்களிலும் சுவிசேஷத்தை அறிவித்தார்களே, அவர்களை பார்த்து நானே பயந்தது உண்டு, இவ்வளவு வைராக்கியமாக இருக்கிறார்களே நானே வியந்து போனது உண்டு, அந்த வாலிபர்கள் எங்கே என்று சொல்லி அந்த பகுதியில ஊழியம் செய்யக்கூடிய ஊழியர்களை கேட்கும்போது அவங்க சொன்னாங்களாம், ஐயா அவர்கள் அந்த வாலிபர்கள் பின்வாங்கி போய்விட்டார்கள் என்று சொன்னார்களாம். அப்போ கேட்டாங்க, அது எப்படி பின்வாங்கி போவாங்க, அவ்வளவு ஆவியில அனலா இருந்தாங்களே, கிராமத்தை அசைச்சாங்களே, அந்த வாலிபர்கள்லாம் சேர்ந்து போய் ஊழியம் செய்தா ஒரு கிராமமே அசையுமே, அந்த கிராமத்துல ஒரு சாதாரணமா சுவிசேஷத்தை சுமந்து செல்ல முடியாத, ஆனா அவர்கள் கிராமத்துல சுவிசேஷம் சுமந்து செல்ல முடியாத கிராமத்துக்கெல்லாம் போய் வீடு வீடாய் ஜெபம் பண்ணி ஒரு பெரிய கூட்டத்தை என்ன செய்வாங்க, ஆயத்தப்படுத்துவாங்களே, அந்த வாலிபர்களுக்கு என்ன ஆனது என்று சொல்லி அவங்க கேட்கும்போது சொன்னாங்களாம், அவங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தது, ஊழியத்துல பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையில என்ன செய்துட்டாங்க, அந்த பிரச்சனையை பார்த்து சோர்ந்து போய் பின்வாங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதோட ஒரு நிறுத்தலை, இந்த சூழ்நிலையில, இந்த பிரச்சனையில அவர்கள் என்ன செய்துட்டாங்க? வேதத்தை வாசிக்கிறதே என்ன செஞ்சிட்டாங்க? மறந்துட்டாங்க என்று சொன்னாங்களாம். அவர்கள் இப்பொழுது பைபிள் வாசிக்கிறதே இல்லை. நீங்க அன்றைக்கு பார்த்த வாலிபர்கள் வேற, இன்றைக்கு அவர்களுடைய நிலைமை டோட்டலா வேற என்று சொல்லி அந்த ஊழியக்காரர் அகஸ்டின் ஜெபகுமார் ஐயாவோடு பேசி கொண்டிருந்தாங்களாம். காரணம் என்ன? இன்றைக்கு எல்லாரும் என்ன செய்கிறாங்க? வல்லமையாய் ஊழியம் செய்கிறாங்க. எல்லாருக்கும் வருகிறத போல ஒரு பிரச்சனைகள் வரும்போது என்ன செய்கிறாங்க? வேதத்தை என்ன செய்து விடுகிறார்கள்? மறந்து விடுகிறார்கள். உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? வல்லமையாய் இருக்கிறாங்க, நன்றாக ஜெபிக்கிறாங்க, நன்றாக வேதத்தை வாசிக்கிறாங்க. ஆனால் ஒரு சூழ்நிலை வரும்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வேதத்தை என்ன செய்து விடுகிறார்கள்? மறந்து விடுகிறார்கள். வேதத்தை வாசிப்பதை நிறுத்தி விடுகிறார்கள். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில அவர் சிவந்த மேனியுள்ள ஒரு மனிதன், அவர் அழகான ஒரு வாலிபன். அந்த வாலிபனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்கிறார்? தருகிற பிரச்சனைகளை பார்த்து அவர் இவ்வாறு எழுதி வைக்கிறார். புகையில் உள்ள துருத்தியை போலானேன் என்று எழுதி வைக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில வந்த பிரச்சனைகளை பார்க்கும்போது நான் என்ன செய்கிறேன்? என்னுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளை பார்த்து என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? புகையிலுள்ள துருத்தியை போல மாறிவிட்டது. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சோர்வுக்குள்ளாக நான் கடந்து வந்து விட்டேன். ஆனால் இந்த சோர்வுகள் மத்தியிலும் நான் என்ன செய்யல? உமது பிரமாணங்களை நான் என்ன செய்யல? மறக்கவில்லை என்று என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த பிரச்சனைகளின் மத்தியில் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய பிரமாணங்களை மறவாமல் கர்த்தர் தந்திருக்கிற அந்த வேதத்தை வாசிக்க வேண்டும். வாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை சாட்சியாக எடுத்து நிறுத்துவார். அப்பேற்பட்ட கிருபைகளை அன்றைக்கு தாவீதுக்கு தந்தார், இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு சேர்ந்து வாசிப்போம். எண்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை நான் வாசிக்க வேண்டும், உம்முடைய வேத பிரமாணங்களை நான் வாசிக்க வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, உம்முடைய வேத பிரமாணங்களை நான் மறந்து விடக்கூடாது. அந்த கிருபையை எனக்கு தாங்க என்கிற சிந்தனையோடு நாம் சேர்ந்து வாசிப்போம். புகையிலுள்ள துருத்தியை போலானேன், உமது பிரமாணங்களையோ மறவேன். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெப.